வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. Bus route மேலே ப்ராப்பர்ட்டிஸ் எடுக்கணும்னு நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான ப்ராப்பர்ட்டிங்க இந்த property. On road thar road ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான எண்பத்தி நாலு சென்ட் தாங்க சேலுக்கு வந்திருக்குது. இந்த எண்பத்தி நாலு சென்டில் என்ன ஃபெசிலிட்டிஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு five H P free service அவைலபிளாக இருக்குதுங்க. bore அவைலபிளாக இருக்குதுங்க. ஆன் ரோடு தார் ரோடு ஃபேஸில் busroute மேலே அமைஞ்சிருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ்க்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவில் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் இருபத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்களும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த property எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து மேற்குங்க, மன்னூர் மன்னூருங்கிற ஏரியாவில் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. சரியாக பொள்ளாச்சியிலேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் busroute மேலே அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம property வழியாக ரெண்டு பஸ்ஸு பொள்ளாச்சிக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க, நம்ம பூமியில் தண்ணி நின்றுட்டுங்க. இது நேற்று பேஞ்ச மழைக்கு வந்த தண்ணிங்க. நீங்கள் எதுவும் குளம் அது மாதிரி நினச்சிக்க வேண்டாங்க. பூமி வந்து விவசாயம் பண்ணுறது இல்லைங்க, உங்கள் சேல்க்காக நல்லா சமசதுரம் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் வாட்டர் நின்றுட்டுக்குதுங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடி தண்ணி போயிட்டுக்குங்க. பெரிய ஒரு செக் டேம் ஃபில் ஆச்சுன்னா அதோட அவுட்ரு ஓவர்ஃப்ளோ வாட்டர் வந்து நம்ம பூமிக்கு முன்னாடி தார் ரோடு ஃபேஸில் போயிட்டுக்குங்க. இது வந்து க்ளீனிங் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்ததுங்க. சோளம் போட்டிருந்தாங்க. இருபத்தஞ்சு நாட்டு தென்னை மரங்களும் அவைலபிளாக இருக்குதுங்க. நிறைய பேர் எங்களுக்கு கொஞ்சமாவது தென்னை மரங்கள் இருக்கணுங்க, பேலன்ஸ் நிறைய வேக்கன் லேண்ட் வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. இபியும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த இபி பார்த்துட்டிங்கன்னா வாரத்தில் நாலு நாள் நம்மளுக்கு பார்த்தீங்க, இன்னொரு நாலு நாள் சம பங்குதாரரான இன்னொரு பங்காளிக்கு பாத்தியமானதுங்க. அதனால் கூட்டில் வந்ததுங்க. ஆனால் நம்ம பூமிக்கு உள்ளே யாரும் வந்து போய்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ப்ராப்பர்ட்டிக்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக எண்பத்தி நாலு சென்ட்டுக்கு அறுபது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. busroute தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி சோறு இருக்குதுங்க. உங்களுக்கு bore அவைலபிளாக இருக்குதுங்க. இபி அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல ஒரு busroute மேலே அமைஞ்சிருக்கிற தார் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த property நீங்கள் தார் ரோடு ஃபேஸில் ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு lowbudgetடில் வந்திருக்குதுங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.